Hi friends, welcome to Yashikar. நம்மளோட விஜய் டிவியில் போயிட்டுருக்க மகாநதி சீரியல் ரொம்பவே சூப்பராக ஆன் ஸ்க்ரீன் ஒரு பக்கம் இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கு அப்படின்னா, ஆஃப் ஸ்க்ரீன் ரொம்பவே ஃபன்னாக போயிட்டுருக்கு ஒரு பக்கம். நம்ம சபரி அண்ட் சுவாமி ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு பிக் எடுத்து போஸ்ட் பண்ணியிருந்தாங்க இல்லையா? அதில் நம்ம லக்ஷ்மி பிரியாவையும் டேக் பண்ணியிருந்தாரு நம்ம சுவாமி, பார்த்துருப்பீங்க. ஃபோட்டோ எடுத்தது அவங்க தான் அப்படின்னு சொல்லி, நியூ பியூட்டி இன் டவுன் அப்படின்னு சொல்லி போஸ்ட் பண்ணியிருந்தார்ல நம்ம ஹீரோ. அதை நம்ம காவேரி வந்து ரீபோஸ்ட் பண்ணி அப்பத்தா அப்படின்னு சொல்லி டான்ஸ் ஆடுற மாதிரி போ ஒரு கேர்ளோட ஒரு பிக் வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க. என்னது அப்பத்தாவா, நியூ பியூட்டி இன் டவுன் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ போஸ்ட் பண்ணால் அப்பத்தான்னு சொல்லி இப்படி முடிச்சு விட்டீங்களேம்மா அப்படின்ற மாதிரி, ஒருவேளை காவேரிக்கு கொஞ்சம் ஜெலஸோ அப்படிங்கிற மாதிரி இருக்கும் இருக்கும். விஜய் கூட சேர்ந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க இல்லையா? அது மட்டும் இல்லை, விஜய் வந்து பியூட்டி இன் டவுனுன்னு வேற போஸ்ட் பண்ணிருக்கார் இல்லையா? அதனால அப்பத்தான்னு ஒரே வார்த்தையில் முடிச்சு விட்டாங்க போல இருக்கு. ஆனால் ரொம்பவே க்யூட்டாக அழகாக இருந்துச்சு அந்த பிக்கு, நல்லா எடுத்திருந்தாங்க. அந்த சாஞ்சிட்டு அந்த போஸ்ட் கொடுத்து எடுத்தது நல்ல க்ரியேட்டிவிட்டி தான். இந்த மூணு பேர் சேர்ந்தாங்கன்னா ஷூட்டிங் ஸ்பாட் கண்டிப்பாக செம்ம ஃபன்னு வைபாக இருந்திருக்கும். ச்சே, அந்த வீடியோலாம் நம்மளுக்கு கிடைக்க மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு ஃபீல் இருந்துச்சு. நம்ம போஸ்ட் பண்ணல அப்படின்னாலும் பார்க்குறதுக்காவது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குமே. அட்லீஸ்ட் இவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு லைவ் வந்திருந்தா கூட நல்லா இருந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி. எப்பயுமே விஜய்க்கு காவேரி தான், காவேரிக்கு விஜய் தான். அது நாங்கள் ஃபிக்ஸ் ஆகிட்டோம்.